அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospitals, P C O S speciality centre, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவு என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது P C O S அப்படின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் கர்ப்பமாக முயற்சிக்கும் பொழுது, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யும் பொழுது சந்திக்கக்கூடிய மூன்று முக்கியமான பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன மாதிரியான பிரச்சனைகளை அவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நமக்கு நீர்க்கட்டி இருக்கு, சினைப்பை நீர்க்கட்டி பிரச்சனை இருக்குன்னு ஒரு டாக்டர் கிட்ட நம்ம போகும் பொழுது P C O D P C O S இருக்குன்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் அவங்க சொல்லக்கூடிய விஷயம் வந்து உடல் எடையை குறைங்க அப்படிங்கிறதா மருத்துவருடைய அறிவுரையா இருக்கு. இப்ப இந்த உடல் எடை அப்படிங்கிறது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஓவராலா பாடி வெயிட் அப்படிங்கிறது, அந்த மாதிரி கிடையாது. உங்க தொப்புளுக்கு கீழே அடிவயிறு சுத்தி இருக்கக்கூடிய ஃபேட்டை குறைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. இப்ப இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிறு மீன் வகைகள் நம்ம உணவுல அன்றாடம் சேர்த்திட்டு வர்றது, நாட்டுக்கோழி முட்டை வாரத்துக்கு ரெண்டு நாள் சேர்த்திக்கிறது, ஃபிளாக்ஸ் சீடு உங்களோட பீரியட்ஸ் ஆன நாள்ல இருந்து கணக்கு வச்சு ஆறாவது நாள்ல இருந்து பதினஞ்சாவது நாள் வரைக்கும் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணும் பொழுது அதுல இருக்கக்கூடிய வைட்டமின் இ சத்து கூடவே omega three omega six fatty acids இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா உங்க தொப்பையை குறைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. அது மட்டும்தான் பண்ணுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே உங்க மனதை அமைதிப்படுத்துது. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணி குட் ஹார்மோன்ஸ்னு சொல்லக்கூடிய உடலுக்கு தேவையான நல்ல ஹார்மோன்களை அதிகப்படுத்துது. இதனால எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் பேலன்ஸும் கிடைக்கும், ப்ரொஜெஸ்ட்ரான் லெவலும் அதிகமாகும், கரெக்டான நேரத்துக்கு ஓவிலேஷன் நடக்கும், கருமுட்டை வளர்ச்சியும் சீராக இருக்கும். ஸோ உடல் எடையை கட்டுப்படுத்தி கருமுட்டை வளர்ச்சியை சீர்படுத்தணும் அப்படின்னு சொன்னா நான் சொன்ன மீன், ஃபிளாக்ஸீட், அதே மாதிரி நாட்டுக்கோழி முட்டை நல்ல பயனுள்ள விஷயமா இருக்கும். ரெண்டாவது விஷயம், நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனை, மருத்துவர்கிட்ட போய் சினைப்பை நீர்க்கட்டின்னு சொல்லி நம்ம ஸ்கேன் பண்ணும் பொழுது உங்க யுட்ரஸ் பல்கியா இருக்கு, உங்க டியூப் வந்து வீக்கமா இருக்கு, ஓவரிஸ் வந்து வீக்கமா இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த இடத்துல வீக்கத்தை குறைக்கக்கூடிய உணவு முறைகளை மேற்கொள்ளணும். இதுக்கு பேரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி சப்ஸ்டன்சஸ் இல்லைன்னா ஃபுட்ஸ் அப்படின்னு சொல்றோம்.
அப்ப வீக்கத்தை குறைக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முதல் விஷயம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒரு விஷயம் வந்து குர்குமின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்கலாய்டு நிறைந்த மஞ்சள் தான். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் மில்லிகிராம் வரைக்கும் நம்ம இந்த மஞ்சளை சேர்த்திக்கலாம். இந்த மஞ்சளை தனி பொருளா சேர்த்துறதை காட்டிலும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கிற மாதிரி பிசிஓஎஸ் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சமா பட்டை, சன்ன லவங்க பட்டை ஒரு ரெண்டு சிட்டிகை, மஞ்சள் தூள் ஒரு மூணுல இருந்து நான்கு சிட்டிகை, ஒரு ரெண்டு சிட்டிகை மிளகு தூள் எல்லாமே சேர்த்து ஒரு டீ மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கிட்டே வரணும். அப்ப எடுக்கும் பொழுது மஞ்சளுக்கு என்ன தன்மை? ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தன்மை. அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்டி பாக்டீரியல், ஆன்டி வைரல் தன்மையும் அதுக்கு இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணுது, இரத்த குழாய்களுக்குள்ளேயோ இல்லை நம்மளுடைய கர்ப்பப்பையை சுத்தியோ இல்லை நம்மளுடைய சினைக்குழல்களுக்குள்ளேயோ சினைப்பையிலையோ ஏதாவது ஒரு கிருமி தொற்று இருந்தாலும் அதை சீர்படுத்தி, உதாரணத்துக்கு இப்போ இன்னைக்கு வந்து நம்மளுடைய சினைக்குழல் ஃபெலோப்பியன் டியூப்ல வந்து பார்த்தீங்கன்னா பயோசால்ஃபிங்ஸ்னு சொல்லக்கூடிய நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் உருவாகிறது ரொம்ப காமன் ஆகிட்டே போகுது. ஸோ அதை எல்லாத்தையுமே தடுக்கக்கூடிய தன்மை இந்த மஞ்சள் குர்குமின் ஆல்கலாய்டு நிறைந்த மஞ்சள் சேர்த்த டீக்கு உண்டு. ஸோ இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய கருமுட்டை நல்லபடியாக ட்ராவல் பண்ணுறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய கணவரோட உயிரணுக்கள் நல்லபடியாக நம்மளுடைய சினைக்குழலில் ட்ராவல் பண்ணுறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், கருமுட்டை வளர்ச்சி வந்து குறைவாக இருக்கு, கருமுட்டையினுடைய அளவு குறைவாக இருக்கு, கருமுட்டை சரியா வெடிச்சு வெளியே வர மாட்டேங்குது இப்படிங்கிற கருமுட்டை சார்ந்த பிரச்சனைகள், ஏஎம்ஹெச் வேல்யூ ரொம்ப லோவா இருக்கு அப்படிங்கிறது எல்லாம் தான் இந்த பிசிஓஎஸ் பிசிஓடி பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்கள் குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்யும் பொழுது சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ கருமுட்டையை சீர்படுத்தக்கூடிய உணவுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு வந்து நம்ம உணவுல வந்து கோஎன்சைம் கியூடென் அப்படிங்கிற சத்துப்பொருள் நிறைந்த உணவுகளை சேர்த்திக்கணும். இதை வந்து உபிக்வினால் அப்படின்னு சொல்றோம். இந்த கோஎன்சைம் கியூடென் எதுலெல்லாம் இருக்குன்னா அன்றாட நம்ம சேர்த்திக்கக்கூடிய நிறைய சுண்டல் வகைகள்ல இருக்கு, பருப்பு வகைகள்ல இருக்கு. ஸோ உதாரணத்துக்கு ஒரு பச்சை பட்டாணி, கொண்டைக்கடலை இதெல்லாம் ரெகுலரா சேர்த்திக்கலாம். பாசிப்பயிறு, துவரம்பருப்பு இதுல எல்லாமும் இந்த கோஎன்சைம் கியூடென் இருக்கு. ஆனா அந்த காலத்துல எல்லாமே இந்த துவரம்பருப்பு, பாசிப்பயிறு இதெல்லாம் சேர்த்திக்கிறதுக்காக இதுல இருந்து நமக்கு கேஸ் வரக்கூடாது, மேலும் அதனோட முழுமையான பலன் கிடைக்கிறதுக்காக அந்த பருப்புல வந்து செம்மண் கட்டி பயன்படுத்துவாங்க.
அந்த மாதிரி பருப்பை நம்ம பயன்படுத்தும் பொழுது அதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த உபிக்வினால் அப்படின்னு சொல்லக்கூடிய கோஎன்சைம் கியூட்டன் வந்து கருமுட்டை வளர்ச்சியை சீர்படுத்தி கொடுக்குது. ஸோ கருமுட்டை சரியா வளரலை, இம்மெச்சூர்ட் ஃபாலிகல்ஸ் நிறைய வருது அப்படிங்கிறது தான் பிசிஓஎஸ் பிசிஓடியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ அந்த இம்மெச்சூர்ட் ஃபாலிகல்ஸை மெச்சூர்ட் ஃபாலிகல்ஸாக மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை நம்ம சேர்த்திக்கக்கூடிய இந்த சுண்டல் வகைகளுக்கும் பருப்பு வகைகளுக்கும் இருக்கு. அதே மாதிரி நிறைய கீரை வகைகள்ல நமக்கு இருக்கக்கூடிய அந்த பச்சையம்னு சொல்லக்கூடிய குளோரோஃபில் முழுமையா கிடைக்கிறதுனால அதுவும் கருமுட்டை வளர்ச்சிக்கு சீர்படுத்தி கொடுக்கக்கூடியதாகவும், கருமுட்டை நல் நல்லபடியா பதிஞ்சு வளர்றதுக்கும் இம்ப்ளான்டேஷன் ஆஃப் the embryo அப்படின்னு சொல்றோம், அதையும் சீர்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. ஸோ இந்த மூன்று விஷயங்கள்ல பிசிஓஎஸ் பேஷண்ட்ஸ் வந்து கவனம் செலுத்தணும். ஒன்று உடல் எடை, இன்னொன்று கருப்பையில இருக்கக்கூடிய நோய் தொற்றுக்கள் வீக்கம், மூணாவது விஷயம் கருமுட்டையினுடைய வளர்ச்சி. இந்த மூணு விஷயத்துலையும் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொன்னா பிசிஓடி பிசிஓஎஸ் பேஷண்ட்ஸ் எளிமையாக தாய்மை அடைய முடியும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.